Kitchen அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவல் ரொட்டிங்க. வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க, கால் கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு தடவை கழுவிட்டு பார்க்கலாங்க. நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதோட என்னென்ன பொருள் வேணும்னா, நல்லா கோபுரமாக பெரிய ஃபோனில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவுங்க, வெறும் பச்சை அரிசி மாவு பைண்டிங்க்காக. அப்புறமா ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். உப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு பார்க்கலாங்க. அரிசி மாவு சேர்த்தியாச்சு. நீ அடுத்தது உப்பு, ஜீரகம், அடுத்தது கேரட். குழந்தைகளுக்கு கொடுக்கறது தான் மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாங்க நீங்கள். அடுத்தது கொத்தமல்லி தழை. கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாங்க, ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஒரு பட்டர் ஷீட் எடுத்து நல்லா எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கேங்க. இது பாருங்கள், இப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதில் வந்து ஒரு உருண்டை எடுத்து தட்டிக்கலாம். அதில் வச்சு காலையில் டிஃபனை எடுத்துக்கலாம், நைட் டின்னருக்கு எடுத்துக்கலாங்க. நான் நைட்டுக்கு தான் செய்கிறேன். தக்காளி சட்னிங்க ஆல்ரெடி நம்ம வீடியோவில் தக்காளி சட்னி வச்சுருக்கேங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் தக்காளி சட்னி வீடியோ போட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்து போட்டாங்க. தோசை சூப்பராக இருக்குங்க. வெந்துருச்சுங்க. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இதை போட்டு அப்படியே இங்கே பாருங்கள், அவல் ரொட்டி தக்காளி சட்னி ரெடி. நைட் டின்னருக்கு செஞ்சுருக்கேங்க. ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.